பாலிவுட் நடிகை Kavita Radheshyam இந்தியில் சைத்தான், ஷராப் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹிந்தி டிவி சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. கன்னடம், மராத்தி, தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடிச்சிட்டு இருக்க அவங்க அடிக்கடி சோஷியல் மீடியால தன்னோட கவர்ச்சியான போட்டோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு வரதை வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெரிஸ்கோப் என்ற தொழில்நுட்ப உதவியுடன் சோஷியல் மீடியால அவ்வப்போது தன்னோட லைவ் வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில தற்போது அவர்களோட ரசிகர்களுக்கு பரபரப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தன்னோட அபார்ட்மெண்ட் மாடியில தன்னோட காதலருடன் அவர் உறவு கொள்வதை பெரிஸ்கோப் மூலம் லைவ் வீடியோவாக வெளியிட போகிறாராம். பிறகு கல்யாணம் முடிஞ்ச அன்று தன்னோட ஃபர்ஸ்ட் நைட் காட்சிகளையும் வெளியிடுவதாக அவர் சொல்லியிருக்காரு. இவரின் முதலிரவை படம் பிடிக்க பாலிவுட்டின் பிரபல கேமராமேன்கள் கடும் போட்டி போடுகிறார்களாம். ஆனா அந்த நடிகையோ தன்னோட முதலிரவை படம் பிடிக்க ரசனையான கேமராமேன்களை தேடிட்டு வரதாவும் அதனால நான் அவசரப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா, ஏன் இந்த விபரீத புத்தின்னு கேட்டதுக்கு அவங்களே ரீசன் சொல்லியிருக்காங்க. இனவாதம், தீவிரவாதம், பாகுபாடு என சமூகத்துல பல பிரச்சனையை சந்தித்து வரும் இந்த உலகத்திற்கு நிம்மதி வேணும்னா அது காதலர்களால் மட்டுமே முடியும்னு இந்த வீடியோ மூலம் நிரூபிக்க போவதாக அவர் வெளியிட்டிருக்கார். நடிகை Kavita Radheshyam.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.